வணக்கம், Tamil Ponnu Samayal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம ஈஸியான அழகான சம்மங்கி பூ ஜோடனை மாலை எப்படி கட்டலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு நான் சம்மங்கி பூ, ஸ்டோன்ஸு ப்ளஸ் பார்த்திங்கன்னா சின்னதாக காகித ரோஸ் அதை எடுத்திருக்கேன். எப்படி கட்டலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு காலாண்டர் அட்டை எடுத்துக்கோங்க. அதில் உள்ள நூலில் ரெண்டு சுற்று சுற்றி எடுத்துட்டு அந்த ரெண்டு நூலையும் சேர்ந்தாப்புல எட்ஜில் முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டுக்கோங்க. இது உள்ள நூல் தான் இல்லை, சாதாரண நூல்லையும் கட்டலாம். காலண்டரை சுற்றி நூல் வந்து டைட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பூ வந்து கரெக்டாக கட்ட முடியும். இப்போ பாருங்கள், நூல் எடுத்தாச்சு. இப்போ மீதி இருக்கிற நூலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மடங்கு நூல் எடுத்து நான் கட் பண்ணியிருக்கேன், நம்ம கட்டுறதுக்கு தேவையான அளவு. இப்போ நம்ம கையில் காலண்டரை சுற்றி இருக்கிற ரெண்டு நூல் இருக்கும் பாருங்கள், ரெண்டு நூல் இருக்கும். அது இல்லாமல் ஒரு குட்டி நூல், ஒரு பெரிய நூல் இருக்கும். இப்போ ரெண்டு நூலுக்கும் நடுவில் இந்த சம்மங்கி பூவை விட்டு முடிச்சுக்கிட்ட எட்ஜுக்கிட்ட கொண்டுட்டு வந்துடணும். அடுத்தது நான் எடுத்து வச்சுருக்கிற ஸ்டோன்ஸை அதில் வைக்க போகிறேன். அதுவுமே பார்த்திங்கன்னா ரெண்டு நூலுக்கும் நடுவில் விட்டு அந்த சம்மங்கி பூ மேலேயே வைக்க போகிறேன். அடுத்து ரோஸு அதையும் அதே மாதிரி அந்த ஸ்டோன் மேலே வச்சுக்க போகிறேன். நீங்கள் ஸ்டோன்ஸு, பூவு, காகித பூ அப்படி இல்லைனாலும் சாதாரணமாக கட்டினா கூட அழகாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா பெரிய நூல் இருக்கு இல்லையா, அந்த பெரிய நூல் எடுத்து, அதாவது சின்ன நூல் பெரிய நூல் இருக்கும் முடிச்சு போட்ட இடத்துல, அதில் பெரிய நூல் எடுத்து அந்த பூ மேலே வச்சு பாருங்கள். இது சின்ன நூல், இது பெரிய நூல். இப்போ பெரிய நூலை அந்த ரெண்டு நூலையும் சுற்றி பாருங்கள், அந்த ரெண்டு நூலுக்கும் அடியில் விட்டு எடுத்துட்டு இப்போ ஒரு சின்ன லாக் மாதிரி வரும். இந்த நூலை பிடிச்சி இழுத்திங்கன்னா அந்த லாக் வந்து முடிச்ச மாதிரி அங்கே செட் ஆகிக்கும். இது வந்து ரொம்ப இருக்கக்கூடாதுங்க. அதுக்குன்னு ரொம்ப லூஸ் விட்டிங்கன்னா அப்படியே ஒன்று ஒன்றா தனித்தனியாக பிரிஞ்சிட்டு வந்துடும். கரெக்டாக எல்லாமே சேர்ந்தாப்புல நல்லா ஒரு டைட்டாக ஒரு லாக் போட்டுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு டைம் இது கட்ட போகிறதா ஸ்டார்ட் பண்ண போகிறதுனால நான் லாக் வந்து ரெண்டு டைம் போடுறேன் பாருங்கள். முடிச்சு அடியில் விட்டு இன்னொரு முடிச்சு போடுறேன். ஏன்னா முத முதல்ல கட்டுறோம், இந்த முடிச்சு அவுந்துச்சுன்னா எல்லா பூவும் வரிசையாக கலண்டுட்டு வந்துடும். அதனால் ரெண்டு டைம் வந்து நான் ஒரே பூக்கு ரெண்டு முடிச்சு போட்டு விட்றேன். அடியில் விட்டு சுற்றி எடுத்து பாருங்கள் ஒரு லாக் போட்டுக்கிட்டேன். நீங்களும் இப்படி கட்டினீங்களா பார்க்க பூ சம்மங்கி பூ அழகாகவே வருங்க. இது இல்லாமல் நம்ம இதில் கலரிங்கும் வச்சு ஆட் பண்ணிக்கலாம். இப்போலாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது கல்யாணம் இல்லை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் பார்த்தீங்கன்னா சம்மங்கி பூவை கலர் பெயிண்ட் அடித்து இந்த மாதிரி மாலையை கட்டி தராங்க. ஜோடனியாக சூப்பராக இருக்கும்.
சேலத்தில் அதெல்லாம் பழைய பஸ் ஸ்டாண்டில் கிடைக்குதுங்க. பூ மார்க்கெட்டில் அந்த ஸ்டோன்ஸு இதெல்லாம் எங்கே சீப்பாக கிடைக்குதுன்னா பழைய பஸ் ஸ்டாண்ட்ஸில் கிடைக்குது. பூ மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா பூலாம் வந்து தேவையான கலரிங்கு ஸ்டோன்ஸ் எல்லாம் கிடைக்கும். இப்போ அதேமாதிரி ரெண்டாவது வச்சுருக்கேன் நான். இப்போ பாருங்கள், அதே மாதிரி அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி வச்சுருக்கேன். நூல் வந்து பாருங்கள், அடியிலேருந்து மேலே எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு மறுபடியும் அந்த ரெண்டு நூலுக்கும் அடியில் விட்டு எடுத்தால் நம்மளுக்கு மறுபடியும் ஒரு லாக் வரும். அந்த லாக் மறுபடியும் டைட் பண்ணிக்கணும். இப்போ இதே மெத்தடை தான் ஃபாலோ பண்ணி இந்த ஜோடனை மாலை ஃபுல்லாக கட்ட போகிறோம். இது பார்க்க பாருங்கள், சிம்பிளாக இருக்குது, ஆனால் ரொம்ப கிராண்டாக இருக்கும். ஃபங்க்ஷன் டைமில் எல்லோரும் வச்சுக்கிட்டு அவ்வளோ அழகாக இருக்கும். சேலம் பூ மார்க்கெட்டில் என்னென்ன விற்கிது அப்படிங்கிறது தனியாக நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுக்கான லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மேலே ஐ பட்டன்லேயும் தரேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.
இப்போ சேம் சேம் அதே மாதிரியே வச்சாச்சு. நூல் அடியிலேருந்து மேலே எடுத்து விட்டுக்கோங்க. காலாண்டரை சுற்றி இருக்கிற இந்த ரெண்டு நூலோட அடியில் விட்டு அந்த பெரிய நூலை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நான் டைட் பண்ணிக்கோங்க.
இப்போ இதே மெத்தட் தான் ஃபுல்லாக நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். கட்டி முடிச்சோன்னே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். அது ஸ்டோன் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கல், அது வந்து நைட் டைமில் இன்னுமே ரொம்ப அழகாக இருக்குங்க. இது இல்லாமல் சாமந்தி பூவில் எவ்வளோ ஸ்டோன் வச்சு கட்டுறது அப்படிங்கிற தனியாக நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுக்கான லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மேலே ஐ பட்டனையும் தரேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள்.
உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருக்குன்னாலும் இல்லை வேறு மாதிரி ஏதாவது பூ மாலை உங்களுக்கு தேவைன்னாலும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இல்லைன்னா அதுக்கான ஆன்சரும் நான் ரிப்ளை பண்ணிடுறேன்.
இப்போ சேம் அதே மாடலை ஃபாலோ பண்ணி இது ஃபுல்லாக கட்டிகிட்டே வந்தீங்கன்னா அழகான ஜோடான மாலை ரெடி ஆயிரும். இப்போ லாஸ்ட்டுக்கு வந்தாச்சுங்க. சேம் அதே மாதிரி பூ வச்சுக்கிட்டேன், சம்மங்கி பூ ஸ்டோன் வச்சாச்சு. சேம் அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெரிய நூலை வந்து ரெண்டு நூலுக்கும் அடியில் விட்டு லாக்கை ஸ்ட்ராங் பண்ணி இழுத்துக்கிறோம். பாருங்கள், இது லாஸ்ட்டு பக்கமாக வந்ததுனால ஃபஸ்ட்டு எப்படி ரெண்டு லாக் போட்டோமோ, அதாவது ரெண்டு முடிச்சு போட்டோமோ அந்த மாதிரி நான் லாஸ்ட்டுக்கு முன்னாடியும் ரெண்டு முடிச்சு போடுறேங்க. ஏன்னா இது சாதாரண பூ கட்டுற மாதிரி இல்லை, இது வந்து ஒரு பூ வந்தால் கூட அப்படியே எல்லாமே உருவிட்டு வந்துடும். அதனால் ரெண்டு முடிச்சு போட்டுக்கிட்டேன்.
இப்போ இதுதான் கடைசியாக கட்ட போகிறேன். அதனால் பார்த்திங்கன்னா இதுக்கும் ரெண்டு லாக் போட்டுக்கிறேன். நீங்களும் ரெண்டு முடிச்சு போட்டுக்கோங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கட்டி பாருங்கள். எப்படி வந்தது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் Tamil Ponnu Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட வர பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நாங்கள் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலில் நோட்டிஃபை ஆகும். பாருங்கள், கடைசிங்கிறனால நான் ரெண்டு லாக் போட்டுட்டேன். ரொம்ப ஸ்ட்ராங்காக லாக் போட்டிருக்கேன். ரெண்டாவது லாக் வந்து பார்த்திங்கன்னா பூக்கு அடியில் விட்டு, அதாவது ரெண்டு காமே சுற்றினாப்புல பூக்கு அடியில் விட்டு போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ மாலை ஃபுல்லாக கட்டி முடிச்சாச்சு. இப்போ இந்த காலண்டர் அட்டையை அப்படியே பின்னாடி திருப்புனீங்கன்னா அப்படின்னா நம்ம ரெண்டு நூல் சுற்றி எடுத்தோம் இல்லையா, அந்த நூல் இருக்கும். அதோட சென்டரெலாம் பார்த்து கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கட் பண்ணி எடுத்துட்டா நம்மளுக்கு தேவையான சம்மங்கி பூ ஜோடனை மாலை ரெடி ஆயிரும். இப்போ நூல் வந்து பார்த்திங்கன்னா சைடில் ரெண்டு பக்கமும் இருக்கிறதுனால நம்ம அழகாக கொண்டை சுற்றி அழகாக வச்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.